ஹரே கிருஷ்ணா. ஓம் நமோ பகவத்தே வாசுதேவாய. நாராயணம் நமஸ்கிருத்யம் நரம் சைவ நரோத்தமம் தேவீம் சரஸ்வதீம் வியாசம் ததோ ஜெயம் உதீரயேத். நஷ்டப்பிராயேஷு அபத்ரேஷு நித்யம் பாகவத சேவையாம் பகவதி உத்தமஸ்லோகே பக்திர்பவதி நைஷ்டகி. முகம் கரோதி வாச்சாலம் பங்கும் லங்காய தே கிரிம் யத்கிருபா தமகம் வந்தே ஸ்ரீகுரும் தீனதாரிணம் பரமானந்த மாதவம் ஸ்ரீ சைத்தன்ய ஈஸ்வரம். ஹரே கிருஷ்ணா. ஸ்ரீமத் பாகவதம் ஸ்கந்தம் 7 அத்தியாயம் 6 அசுரத்தோழர்களுக்கு பிரகலாதரின் உபதேசம் என்னும் தலைப்பில் பதங்கள் 11, 12, 13. கதம் பிரியாய அனுகம்பிதாய சங்கம் ரகஸ்யம் ருசிராம்ச்ச மந்த்ரான் சுஹ்ருதத்சு தத்ஸ்நேகசித சிசூனாம் கலாக்ஷராணாம் அனுரக்தசித்தக புத்ரான் சமரம்சம்ஸ்தா துஹித்ருர்ஹிருதயாம் பிரார்த்ருன் ஸ்வஸ்ரூர்வா பிதரௌ ச தீனௌ கிருஹான் மனோஜ்ஞோ உருபரிச்சதாம்ச்ச விருத்திश्च குல்யாக பசுபிருத்யவர்கான் த்யஜேத கோசஸ்கிருத் இவேஹமானக கர்மாணி லோபாத் அவித்ருப்த காமக ஔபஸ்த்ய ஜஹ்வம் பகுமன்யமானக கதம் விரஜ்யேத துரந்த மோகக. ஹரே கிருஷ்ணா. இதனோட டிரான்ஸ்லேஷன் போன ஆடியோவில் பார்த்துருக்கோம். பர்போர்ட் இந்த ஆடியோவில் பார்க்கலாம். Purport by Srila Prabhupada. Jai Srila Prabhupada. குடும்ப வாழ்விலுள்ள கவர்ச்சியை பெருக்கிக் கொண்டே போகும் அழகுடைய இனிய மனைவியானவள் குடும்ப விவகாரங்களின் முதல் கவர்ச்சி ஆவாள். மனைவியானவள் மிகவும் இனிமையாக பேசுகிறாள். நிச்சயமாக இதுவும் ஒரு கவர்ச்சியாகும். நாவை திருப்திப்படுத்தும் சுவையுள்ள உணவுகளை சமைக்கிறாள். மேலும் தாம்பத்திய சுகத்தையும் கொடுக்கிறாள். குடும்ப வாழ்வு என்பது உடலுறவு வாழ்வையே குறிக்கிறது. என் மைத்துனோதி கிரகமேதி சுகம் ஹி துச்சம். இது நாவினால் தூண்டப்படுகிறது. அதன் பிறகு குழந்தைகள் வருகின்றனர். ஒரு குழந்தை மழலை பேச்சினால் தாய் தந்தைக்கு இன்பத்தை கொடுக்கிறது. மகன்களும் பெண்களும் வளர்ந்ததும் அவர்களுடைய கல்வியிலும் திருமணத்திலும் ஒருவன் தன்னை ஈடுபடுத்தி கொள்கிறான். பிறகு தனது சொந்த பெற்றோர்களையும் பராமரிக்க வேண்டியுள்ளது. மேலும் ஒருவன் சமுதாய சூழ்நிலையிலும் தன் சகோதர சகோதரிகளை மகிழ்விப்பதிலும் எப்போதும் அக்கறை கொள்கிறான்.
ஒருவன் குடும்ப விவகாரங்களில் மென்மேலும் அதிகமாக இவ்வாறு சிக்கிக் கொள்கிறான். இப்படி அவற்றையெல்லாம் துறப்பது ஒருவனுக்கு அசாத்தியமாகி விடுகிறது. இவ்விதமாக குடும்ப வாழ்வு என்பது பாழும் கிணறு, கிரகம் அந்த கூபம் என்று ஆகிறது. மனிதன் அதில் விழுந்து விடுகிறான். சக்தி வாய்ந்த ஆன்மீக குருவின் உதவி இருந்தால் ஒழிய அந்த இருண்ட குடும்ப வாழ்வு எனும் பாழுங்கிணற்றிலிருந்து ஒருவன் வெளியேறுவது என்பது மிக மிக கடினமாகும். ஆன்மீக குருவானவர் வீழ்ச்சியடைந்த மனிதனுக்கு ஆன்மீக உபதேசம் என்ற உறுதியான கயிற்றை கொடுத்து இருண்ட கிணற்றிலிருந்து வெளிவர ஒருவனுக்கு உதவி செய்கிறார். அவனும் அதை பயன்படுத்தி கொள்ள வேண்டும். அதன் பயனாக ஆன்மீக குரு அல்லது பரமபுருஷ பகவான் அவனை அந்த பாழும் கிணற்றிலிருந்து வெளியேற்றுவார். ஹரே கிருஷ்ணா. ஸ்ரீமத் பாகவதம் ஸ்கந்தம் 7 அத்தியாயம் 6 அசுரத் தோழர்களுக்கு பிரகலாதரின் உபதேசம் என்னும் தலைப்பில் பதங்கள் 11, 12, 13 ஸ்ரீல பக்திவேதாந்த சுவாமி பிரபுபாதாவின் விளக்க உரை இத்துடன் நிறைவடைந்தது. ஹரே கிருஷ்ணா. ஸ்ரீல குருதேவுக்கு ஜெய். ஸ்ரீல பிரபுபாதுக்கு ஜெய். ஹரி போல்.